அனைவருக்கும் வணக்கம். ஆனால் மதுரைக்கு தான் வந்திருக்கோம். மதுரைக்குன்னா ஆற்று திருவிழா, அதாவது வைகை ஆறு அழகர் ஆற்றுல இறங்கக்கூடிய நாள் இன்று. நம்ம எப்பயும் பார்த்ததில்லை, அதனால் பார்க்குறதுக்கு வந்திருக்கோம். ஓகேங்களா? ரொம்ப கூட்டம் வந்து எக்கச்சக்கமான பக்த கோடிகள், சரியான முறையில் ரொம்ப ரெஸ்ஸு அதிகமாக இருந்தது. பாதுகாப்பாக அதே மாதிரி இருந்தது. போலீஸ்காரர் நிறைய இருந்தாங்க. எல்லாம் உஷாரு, குழந்தைங்க உஷாரு, காசு உஷாரு, பர்ஸு உஷாரு, செயின் உஷாரு, எல்லாமே சொல்லிட்டு தான் இருந்தாங்க. பாருங்க, இந்த ஆற்று உள்ள அழகர் வந்து ஒரு மூணு ரவுண்ட் வந்துட்டுருக்காரு. அதுதான் வீடியோ பண்ணிட்டுருக்கோம். தெரியுதுங்களா? கொஞ்சம் தூரத்தில் இருக்கோம், அதனால் பார்த்தீங்கன்னா அவ்வளோ கிளியரன்ஸ் இருக்காது. அவ்வளோ வீடியோ பண்ணியிருக்கோம், பரவாயில்ல. ஓகேங்களா? ரொம்ப தூரத்தில் பண்ணுறதால கொஞ்சம் கம்மியாக தெரியுது பார்க்குறதுக்கு. ஓகேங்களா? இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம எப்பயும் இந்த திருவிழா வந்து பார்த்தது கிடையாது. இதுதான் ஃபஸ்ட் டைம். பாருங்கள், அழகர் உள்ளே சுற்றிக்கிட்டு இருக்காரு ஆற்றுக்கு உள்ளே. நம்ம கிட்ட போகிறதுக்கு அலோவ் பண்ணல, கொஞ்சம் தூரத்துலேயே இருக்கும். தெரியுதுங்களா? அப்படியே இந்த உள்ளே வந்து ஒரு அழகர் உள்ளே வந்துட்டு பாருங்கள், தெரியுது, எல்லாம் க்ளீனாக தெரியுது பாருங்கள். தெரியுதுங்களா? போகிறது அழகர் தங்க குதிரையில் அப்படி ஜொலிக்கிறா பாருங்கள். அப்படியே உள்ளே வந்து ஒரு மூணு ரவுண்டு வராருங்க. பார்த்துங்க, தெரியுதுங்களா? அது சென்டரில் வந்து நிறைய பேர் எல்லாம் வீடியோ பண்ணுறாங்க. ரொம்ப தூரமாக இருந்தாலும் அவ்வளோ கிளியரன்ஸாக தெரியல. பாருங்கள், நிற்கிறா பாருங்கள், தெரியுதுங்களா? நின்றுட்டுருக்காரு பாருங்கள், நல்லா பாருங்கள். அழகர் பாருங்கள், தங்க குதிரையில் சூப்பராக அருமையாக ஆற்று ரவுண்டு வந்துட்டுருக்காரு. நம்ம வந்து கிட்ட போய் எடுக்க முடியல, கிட்ட போயிட்டு நம்மளால் எடுக்க முடியல. அழகு ஃபுல்லாக ஆற்றுல ரவுண்டு வந்துட்டு அப்படியே மறுபடியும் மேலே வந்துடுவார். மேலே வந்துட்டு வேறு ஒரு ஊருக்கு போகிறதா சொன்னாங்க அழகர். அதுக்கு முன்னாடி வீடியோவில் வந்து பார்த்திங்கன்னா, அதுக்கு முன்னாடி இந்த ஆறு ஆறு பக்கம் இந்த பிரிட்ஜு பக்கம்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாக இடம் காலியாக இருந்தாலும் இது வீடியோ போட்டிருக்கேன், எல்லாம் பார்த்துருப்பீங்க. ஃபுல்லாக மைதானமாக காலியாக இருந்தது. அதில் உள்ள அழகு வர்றதுக்கு செட் பண்ணி வச்சுருந்தாங்க. எல்லாம் மேடைகள் மற்ற கொம்பெல்லாம் போட்டு கட்டிட்டு எல்லாம் ரெடி பண்ணி வச்சுருந்தாங்க. இந்த வீடியோ பண்ணும்போது பார்த்திங்கன்னா பாட்டு ஓடிக்கிட்டு இருக்குது, இந்த அழகர் பாட்டு. அந்த பாட்டு போகிறதால பார்த்திங்கன்னா இந்த யூடியூப்பில் அந்த ரெட் மார்க் கொடுத்துட்றாங்க. அதனால் அந்த பாட்டெல்லாம் கேன்சல் பண்ணிட்டு நான் அப்படியே பேசிக்கிட்டு இருக்கேன். ஓகேங்களா? பாருங்கள், நல்ல பாதுகாப்போடு அழகர் சூப்பராக அருமையாக சுற்றி வந்துட்டுருக்காரு. உள்ளே வந்து ஏற்கனவே சுற்றி வந்துகிட்டே இருக்கார்.
ஓகேங்களா? இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் அமுத்துங்க. மீண்டும் அடுத்த ஒரு நல்ல வீடியோ சந்திக்கிறேன். புதுசாக எதனா வீடியோ பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுறங்க, பெல் பட்டன் ஓகே பண்ணுறங்க, பெல் ஐக்கான் பண்ணிட்டீங்கன்னா நான் போகிற வீடியோ உடனே உடனே நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு கிடைக்கும். நான் போகிற வீடியோ நீங்கள் உடனே உடனே பார்க்கலாம். ஓகேங்களா? அப்படியே இந்த வீடியோவை நண்பர்களுக்கு உறவினர்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க, அவங்களும் பார்க்கட்டும். ஓகேங்களா? அழகர் வீடியோ வந்து யாரும் பிடிக்கலன்னு சொல்ல மாட்டாங்க, எல்லாருக்குமே இந்த அழகு வீடியோ வந்து பிடிக்கும். அன்றைக்கி மதுரையே ஜே ஜேன்னு ஓ ரொம்ப கோலாகலமாக இருந்தது. அப்புறம் அப்படியே அழகர் வந்து டான்ஸ் போடுற மாதிரி ஒரு தூக்கி தூக்கி போ போடுறாங்க. சரிங்களா? ரெண்டாவது ரெண்டு தெரியுதுங்களா? அந்த ரெட்டு கொடியோடு அங்கே தங்கூரில் தெ தெரியுது, நல்லா பாருங்கள். இப்போ இது சூப்பராக தெரியுது பாருங்கள். இப்போது அழகு குதிரையில் அப்படி போய் சுற்றி போயிட்டுருக்காரு. உள்ளுக்குள்ளே அந்த ஆற்றுல வந்து சுற்றி போகிற மாதிரி ரெடி பண்ணியிருந்தாங்க, சுற்றி போயிட்டுருக்காரு. ஓகேங்களா? ஆனால் கூட்டம் வந்து பக்த கோடியில் நிறைய எக்கச்சக்கமாக இருந்தாங்க. அந்த பிரிட்ஜு மேலே பார்த்தீங்கன்னா நிறைய பேர் நின்றுட்டு இருந்தாங்க. பிரிட்ஜு கீழே சைடில் அந்த ஆற்று உள்ளே வந்து பார்த்தீங்கன்னா உள்ளே காம்பவுண்ட் மாதிரி க்ளீனாக தடுத்துருந்தாங்க, யாரும் உள்ளே வராத அளவுக்கு ரெடி பண்ணியிருந்தாங்க. அதுக்கு வெளியில் பக்கம் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வெளியில் பார்க்கலாம் நிறைய பேர் இருந்தாங்க. அந்த உள்ளுக்குள்ளேயும் பார்த்தீங்கன்னா உள்ளவும் நிறைய பேர் இருந்தாங்க. பர்மிஷன் உள்ளவங்க உள்ளே விட்டாங்க, மற்ற எல்லாருமே உள்ளே அலோவ் பண்ணல. இன்னும் கொஞ்சம் உள்ளே விட்டுருந்தா அந்த வீடியோ வந்து இன்னும் கொஞ்சம் நல்லா க்ளீனாக எல்லோரும் பார்க்குற மாதிரி சும்மா சூப்பராக அருமையாக செய்திருக்கலாம். ஆனால் பார்க்க முடியல, உள்ளே விடலை. ஓகேங்களா? அதனால் முடிஞ்ச அளவில் இந்த வீடியோ எடுத்திருக்கேன். இந்த வீடியோ வந்து கரெக்டாக எடுத்திருக்கேன்னா எப்படி இருக்குது எப்படி இல்லைங்கிறத கண்டிப்பாக உங்கள் ஸ்பீடு பேக் கண்டிப்பாக கமெண்டில் எப்படி இருக்குன்னு மறந்துடாமல் சொல்லுங்கள். ஓகேங்களா? தெரியுதுங்களா? இதில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த பர்மிஷன் உள்ளவங்கள எல்லோரும் அப்படியே உள்ளே விட்டாங்க. சில பேர் வந்து சாதாரணமாக யாரும் உள்ளே விடல. ஏன்னா பக்த கோடி அதிகமாக இருந்தாங்க, அவ்வளோ பேர் உள்ளே விட்டால் உடலை உள்ள நான் உள்ளே கேட்டேன். Ramajayam R kitchen best food YouTube channel தாங்க, வீடியோ எடுக்கணும், கொஞ்சம் உள்ளே அனுப்புங்கன்னு. இல்லை இல்லை அதெல்லாம் அனுமதி இல்லை, உள்ளே அனுப்ப முடியாது அப்படின்னு சொல்லிட்டாங்க. சரி வெளியே இருந்து அப்படியே எவ்வளோ அந்த அளவுக்கு ஆகுது வீடியோ அப்படியே எடுத்தேன். பாருங்கள், அழகு போயிட்டுருக்கா பாருங்கள். இது ரெண்டாவது சுற்று உள்ளே போயிட்டுருக்காரு, தெரியுதுங்களா? நான் கூட்டம் அதிகமாக இருக்குது, அவ்வளோ கிளியரன்ஸாக தெரியுதான்னு தெரில. நீங்கள் பார்க்குறவங்க தான் அதை கிளியராக வீடியோ பண்ணிக்கிங்க பண்ணலன்றதை கண்டிப்பாக நீங்கள் கமெண்டில் சொல்லுங்கள். தே பாருங்கள், இப்போ கரெக்டாக தெரியுதுங்களா? அப்படியே அழகர் ரெண்டாவது ரவுண்டு போயிட்டுருக்காரு.
ஓகேங்களா? ஆனால் ரொம்ப சூப்பராக இருந்ததுங்க. நான் இது போல விசேஷம், இது போல் திருவிழா வந்து சித்திரை அழகர் திருவிழா இது போல் நான் பார்த்தேன். ஆனால் அழகர் திருவிழா இருக்குது, நடந்துகிட்டு இருக்குன்னு தெரியும். ஆனால் நான் வந்து எப்பயும் போனதில்லை, நேரில் பார்த்ததில்ல. ஆனால் இந்த முறை தான் வந்து ஒரு ரெண்டு நாள் டைம் கேட்டுக்கிட்டு போயிருந்தேன். போயிட்டு வந்து அப்படியே வந்து வீடியோ பண்ணேன். அழகை பார்த்து கும்பிட்டுட்டு அப்படியே வந்து சூப்பராக பார்த்துட்டு இருந்தோம். தெரியுதுங்களா? அங்கே தான் இருக்கார் அழகர், உள்ளே நின்றுட்டுருக்காரு. ஒயிட் ஷர்ட் போடுறது கொஞ்சம் முன்னாடி போகிறது பாருங்கள். ஆ பாருங்கள், அப்படி தெரியுதுங்களா? அப்படி சுற்றி வந்துகிட்ருக்கு பாருங்கள், நல்லா பாருங்கள். அழகர் தங்க குதிரையில் அருமையாக சுற்றி வராரு. ஆல்ரெடி இதுக்கு முன்னாடி நாள் பார்த்தீங்கன்னா கோயிலேருந்து வந்து எல்லா இடங்களும் நிறைய இடத்த சுற்றி சுற்றி பார்த்துட்டு தான் வந்திருக்காரு. இது முடித்த உடனே வேறு ஊர் போகிறதா சொன்னாங்க. போயிட்டு திங்கக்கிழமை அது அழகர் விசேஷம் இருந்தது. அடுத்தது பார்த்தீங்கன்னா வியாழக்கிழமை தான் மறுபடியும் ரிட்டன் தில்லி திரு மறுபடியும் வந்து கோயிலுக்கு போகிறதா சொன்னாங்க. இது இருக்குங்களா? அந்த மாதிரி பிரிட்ஜ் இருக்குது, கீழே தண்ணி ஓடிட்டுருக்கு. அந்த பக்கத்தில் ஆறு ஆறு வந்து பெரிய வைகை ஆறு, பெரிய ஆறு, ரொம்ப நீட்டாக நீளமாக ஆறு இருக்குது. அந்த ஆறில் பார்த்து தண்ணிலாம் வந்து ஜோ சூப்பராக தண்ணி டேம் திறந்து விட்ருக்காங்களாம். தண்ணி ஜோராக போயிட்டு இருந்தது. அதில் வந்து இறங்கும்போது எல்லோரும் குளிப்பாங்க அப்படின்னு தண்ணி வந்து நேராக ஜோராக திறந்து விட்டுருந்தாங்க. தண்ணி ஜோராக போயிட்டு இருந்தது. இந்த பக்கம் ஆறு இருக்குங்க. இது பார்த்தீங்கன்னா தெரியுதுங்களா? அந்த பக்கம் ஃபுல்லாக ஜனம் கூட்டம் தான், ஓவரான கூட்டம் தாங்க. தெரியுதுங்களா? கூட்டம் வந்து சூப்பரான பக்த கோடிகள் நிறைய பாருங்கள். தெரியுதுங்களா? பாதுகாப்புலாம் ரொம்ப பயங்கரமாக இருந்ததுங்க. காவல்துறை போலீஸ்கார் நிறைய பேர் போட்டிருந்தாங்க. எங்கே பார்த்தாலும் போலீஸ் போலீஸ் தான். போலீஸ் பந்தோபஸ்து நிறைய இருந்தது. ஏன்னா அவ்வளோ இல்லைனாலும் பொதுமக்களை கண்ட்ரோல் பண்ண முடியாது. ஓகேங்களா? தெரியுதுங்களா? இதெல்லாம் அந்த ஆற்றுக்கு உள்ளே உள்ள இடம் இது. தண்ணி அந்த பக்கம் சைடில் வெளியே போயிட்டுருக்கு, இந்த பக்கம் சைடில் போயிட்டுருக்கு. இந்த மேடை அமைச்ச இடத்துல வந்து தண்ணிலாம் வரல. ஆறு தான், ஆனால் தண்ணி வரல. தண்ணி வராத அளவில் ரெடி பண்ணியிருக்காங்க. இப்போ பாருங்கள், அழகர் வந்து உள்ளே நிற்க வச்சுருக்காங்க. மூணு ரவுண்டு வந்துட்டார் அழகர். அதுக்கப்புறம் அழகர் அழகர் வந்து ஒரு இடத்துல வந்து உக்கார நின்று நிற்க வச்சுருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு சிலை மொழி சிலை மூலியமாக இந்த பூவை எடுத்து அப்படியே அந்த சாமி கிட்ட போயிட்டு இந்த பக்கம் கயிறு ஈர்த்த உடனே அந்த பூவெல்லாம் சாமி மேலே கொட்டுற மாதிரி செட் பண்ணியிருந்தாங்க. அதுவும் வந்து ரொம்ப நல்லா இருந்தது. நம்ம தூரமாக வந்து பார்க்குறதுக்கு அவ்வளோ கிளியரன்ஸ் தெரியல, ஆனால் அந்த அருமையாக இருந்தது. வந்து இந்த பூ வந்து சாமி மேலே போடும்போது கொஞ்சம் அருமையாக இருந்தது. ஓகேங்களா? இது வந்து வெளி வெளியில் உள்ளவங்க நிற்கிறாங்க. அதாவது அந்த கேட் அமைச்சிருக்காங்களா, அழகு சுற்றி வர இடம் இல்லாமல் தனியாக வந்து கேட்டுக்கு வெளியில் ஆறு சைடில் நிறைய பேர் நின்றுட்டு இருந்தாங்க. யாரும் உள்ளே போகாத அளவில் ரெடி பண்ணியிருந்தாங்க. அந்த இந்த அழகரை வந்து தங்க குதிரை மேலே அமைந்துள்ள அழகர் வெளியே போன உடனே அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பக்கத்துலேயே வந்து ஒரு வெள்ளி குதிரை மேலே ஒரு அழகர் உட்காந்துருந்தார். அந்த அழகுக்கு வந்து ரொம்ப ஜோராக பூஜைலாம் பண்ணிட்டு இருந்தாங்க. அந்த பூஜை பண்ணி அந்த அழகரும் கொஞ்சம் இந்த தங்க குதிரையில் உள்ள அம அழகர் போன உடனே அதுக்கப்புறம் அந்த வெள்ளி குதிரையில் உள்ள அழகரும் வந்து கொஞ்ச நேரத்தில் இருந்துட்டு அதுக்கப்புறம் அங்கெல்லாம் பூஜைலாம் முடிச்சுட்டு அவங்க அந்த சாமி கிளம்பிடுச்சு. அதுக்கப்புறம் தான் நமக்கு ஃப்ரீயாக உள்ளே போயிட்டு பார்க்குறதுக்கு அனுமதி கிடச்சிது. விட்டாங்க. விட்டு உள்ளே விட்டதுக்கப்புறம் மறுபடியும் போயிட்டு அந்த வெள்ளி குதிரையில் உள்ள அழகரை கும்பிட்டுட்டு அதுக்கப்புறம் அழகு உக்காந்த இடம் அதெல்லாம் பார்த்துட்டு அதுக்கப்புறம் வெளியில் வந்தோம். இந்த ஆற்றுல குளிக்கிறதுல நிறைய பேர் அந்த ஆறில் குளிச்சுட்டு இருந்தாங்க. கம்பல்சரி வரவங்க எல்லோரும் குளிக்கணுமான்னு கேட்டேன். அப்படிலாம் இல்லை, நீங்கள் விருப்பப்பட்டால் குளிக்கலாம். மொட்டை அடிப்பாங்க, மொட்டை அடிச்சுட்டு வந்து குளிப்பாங்க, அப்படியே குளி குளிப்பாங்க. நீ விருப்பப்பட்டால் குளிக்கலாம், இல்லை தேவையில்லை, கம்பல்சரி குளிக்கணுமா கேட்டதுக்கு அப்படின்னு சொன்னாங்க. சரி, நாமும் போனோம், குளிக்கலை. ட்ரெஸ் எல்லாம் எடுத்துகிட்டு போகல, ஒரே ட்ரெஸ் தான் எடுத்துருந்தோம். அப்போ குளிக்க முடியாது அப்படின்றதால நான் குளிக்கலை. ஓகேங்களா? எப்படி இருக்கு பாருங்கள், பூஜைகளை சூப்பராக அருமையாக பண்ணிட்டு இருந்தாங்க. இப்போ வந்து பாருங்கள், தெரியுதுங்களா? உள்ளே வந்து இடம் காலியாக தான் இருக்குது. ஆனால் அனுமதி உள்ளே போகிறதுக்கு விடலை. அதே உள்ளே விட்டு தான் கொஞ்சம் நல்லா அருமையாக இருந்தது. ஓகேங்களா? வீடியோலாம் பாருங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். எங்கள் வீடியோலாம் கம்மியாக தான் பார்க்குறீங்க, அதிகமாக யாரும் பார்க்கல. போட்டால் வீடியோ ஐம்பது நூறு ஐம்பது இப்படி தான் ஓடிட்டுருக்கு. ஒன்றும் ஹிட்டே ஆ ஒரு வீடியோ கூட ஹிட்டே ஆகலை. ஆனால் கொஞ்சம் மனசுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஓகேங்களா? இதே வீடியோவில் வந்து ஏதாவது குறைகள் சரியில்லையோ திருத்தம் ஏதாவது இருந்தாலும் சொல்லுங்கள். அடுத்த வீடியோ போடும்போது நான் அதை சரி பண்ணி போடுறேன். அதுக்காக வீடியோ யாரும் பார்க்காம விட்றாதீங்க, லைக் போடாமல் விட்றாதீங்க. ஓகேங்களா? எல்லோரும் பார்ப்பீங்க அப்படின்றதுக்காக தான் இங்கேருந்து பெங்களூர்லேருந்து மதுரை போயிட்டு மதுரையிலேருந்து வீடியோ எடுத்து அதுக்கப்புறம் பெங்களூர் வந்துட்டு இந்த வீடியோ வந்து யூடியூப்பில் போட்டுட்ருக்கேன். ஓகேங்களா? அதாவது இந்த சித்திரை திருவிழா பார்க்காதவங்க நிறைய பேர் இருப்பாங்க. அவங்க எல்லாருமே வந்து நீங்கள் அப்படியே வந்து பார்த்துக்கலாம்.
பாருங்கள், அழகர் மறுபடியும் மேலே வராரு. இப்போ நீங்கள் அழகரை கிளியராக பார்த்துக்கலாம். உள்ளே மூணு ரவுண்ட் ஆயிடுச்சு, உள்ளே பூஜைலாம் ஆயிடுச்சுங்க. இப்போ வண்டியூருக்கோ வேறு ஏதோ ஒரு ஊருக்கு கிளம்புறதா சொன்னாங்க. இப்போ அழகர் வர பாருங்க. இப்போ நல்லா கிளியராக சூப்பராக அருமையாக தெரியும். அந்த கிட்ட வர்றதுல கோவிந்தா கோவிந்தா அழகரன்னு ரொம்ப கோஷம், ரொம்ப பக்த கோடிகள். பாருங்கள், இப்போ நல்லா பாருங்கள், அழகு கிட்ட வர வந்துட்டு இருக்க பாருங்கள். இப்போ நீங்கள் கிளியராக பார்த்துலாம். இவ்வளோ நேரம் பார்த்ததுல வந்து அவ்வளோ கிளியராக தெரிஞ்சிருக்காது, தெரியாது, சுமாராக தெரிஞ்சிருக்கும். ஆனால் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா பாருங்கள், இப்போ அழகு கிட்ட வந்துட்டு இருக்காரு. தெரியுதுங்களா? இப்போ அழகு பாருங்கள், நல்லா பாருங்கள். இப்போ அழகர் தங்க குதிரையில் வராரு. வந்துட்டு வேறு ஊருக்கு கிளம்புறாரு. போயிட்டு மூணு நாள் அங்கே பூஜை இருக்குன்னு சொன்னாங்க. அதுக்கு வியாழக்கிழமை மறுபடியும் ரிட்டன் வந்து அழகர் கோயில் கோவிலுக்கு போகிறதா சொன்னாங்க. பாருங்க, இப்போ தான் நீங்கள் நல்லா அவசியம் பார்க்கணும். ஏன்னா இப்போ தான் அழகு ரொம்ப கிட்ட வராரு. பாருங்கள் பாருங்கள் பார்த்துட்டு அழகு வராரு. அதில் இறங்கிட்டு மறுபடியும் வெளி வெளியே ஏறுறாரு. தெரியுதுங்களா? கிட்ட கிட்ட வந்துட்டே இருக்க பாருங்க. இன்னும் ரெண்டு நிமிஷத்தில் வந்துடுவார். பாருங்க, நல்லா பாருங்கள். அழகர் கும்பிட்றவங்களாம் அழகர் பார்த்து தங்க கோயிலில் வந்துட்டு இருக்காரு. நல்லா பார்த்து கும்பிட்டுங்க, ரொம்ப நல்லது. உங்கள் குறைகள் வேண்டுதல் நீங்கள் நேரில் போய் கும்பிடலாம் கூட, நீங்கள் வீடியோ பார்த்து கூட கும்பிட்டுலாம், ரொம்ப நல்லது. ஓகேங்களா? நீங்கள் எங்கேருந்து கும்பிட்டாலும் அழகர் தெரியுங்க. இந்த ஊர்லேருந்து இந்த இடத்துலேருந்து அழகு கும்பிட்றாங்கன்னு தெரியும். பாருங்கள், இப்போ நல்லா பாருங்கள், சூப்பராக சரிங்களா? தங்க குதிரையில் அழகர் பாருங்கள். இப்போ தாங்க சூப்பராக தெரியும் பார்க்குறதுக்கு. தெரியுதுங்களா? அப்படியே தங்க குதிரையில் போய் போ போயிட்டுருக்காரு. தெரியுதுங்களா? கூட்டம் எக்கச்சக்கமான கூட்டம், கூட்டம் கண்ட்ரோல் பண்ண முடியல. அப்படியே போயிட்டே இருப்பார் அழகர். பாருங்க, நல்லா பாருங்கள், போயிட்டு இருங்களா? அவ்வளோதாங்க, அழகர் வந்து போயிடுறாரு. இதுக்கப்புறம் இந்த வேறு ஊருக்கெலாம் போயிட்டு சுற்றிட்டு அவர் ரவுண்டிங்லேயே தான் இருப்பார். அந்த பூஜை ஆரம்பிச்சிட்டாலே அந்த ரவுண்டிங்கில் தான் இருப்பார் அழகர். இந்த ஆற்று திருவிழா முடிஞ்சு, சித்திரை திருவிழா முடிஞ்சதுக்கப்புறமா வெளியே போயிட்டு இன்னும் ஒரு மூணு நாள் செவ்வாய் புதன் வியாழக்கிழமை தான் மறுபடியும் ரிட்டன் திரும்பி அழகர் கோயிலுக்கு வருவாராம். அது கோயிலுக்கு வர்ற அன்றைக்கி பார்த்தீங்கன்னா, இப்போ நீங்கள் இந்த வீடியோ போடுறீங்களா, இன்றைக்கி தான் போட போகிறேன் இந்த வீடியோவை. இன்றைக்கி தான் வந்து ரிட்டன் கோயிலுக்கு கிளம்புறாராம். அன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா முதல்ல வந்து நல்ல விசேஷமாக இருக்குமா, கூட்டமாக இருக்குமா. அதே போல் அன்னதானம், அதே போல் மோர், கூல்ட்ரிங்க்ஸ், ரஸ்னா எல்லாம் கொடுப்பாங்கன்னு சொல்லி கேள்விப்பட்டேன். ஆனால் நான் அன்றைக்கி வந்து இல்லை. ஓகேங்களா? அது முடிஞ்சதுங்க, அழகர் கிளம்பிட்டார். அதுக்கப்புறம் நம்ம வந்து பார்த்திங்கன்னா மறுபடியும் நம்ம ஆற்றுக்குள்ளே வரோம். ஆற்றுக்குள்ளே வந்த உடனே உள்ளே வந்து தங்க வெள்ளி குதிரையில் ஒரு அழகர் உட்காந்துருக்காரு. அந்த அது வந்து நம்ம சுலபமாக பார்க்குறதுக்கு சுலபமாக விட்டாங்க. ஒன்றும் அவ்வளோவா பிரச்சனை இல்லை.
மறுபடியும் நம்ம ஆற்றுக்குள்ளே வந்துகிட்டு இருக்கோம். இது எல்லாமே அந்த ஆற்றுக்குள்ளே தான். ஆற்றுக்குள்ளே வரும்போது பாருங்கள், பக்த கோடிகள் சூப்பராக டான்ஸ் எல்லாம் போட்டாங்க பாருங்க, அருமையாக பாருங்கள். அப்போ வந்து பாட்டெல்லாம் ஓடிட்டு இருந்தது, டான்ஸ் வந்து சூப்பராக போடுறாங்க. ஓகேங்களா? சரி, வருஷத்துக்கு ஒரு முறை அழகர் திருவிழா வருது, சரி சூப்பராக வந்து ஒரு டான்ஸ் போட்டு ஒரு குத்தாட்டத்தை போட்டு அப்படியே கிளம்பு பக்த கோடிகள். ஓகேங்களா? முடிஞ்சோன்னே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் யாராவது விஐபிலாம் வந்த மாதிரி இருக்குது. அவங்களாம் வந்து வெளியே போய் வெளியே போயிட்டுருக்காங்க. டான்ஸ் மட்டும் சூப்பராக போட்டே இருந்தாங்க பசங்க. கொஞ்ச நேரம் டான்ஸ் போட்டே இருந்தாங்க. நல்லா தான் டான்ஸ் அருமையாக தான் இருந்தது. ஓகேங்களா? அப்படியே பாருங்க, நம்ம வந்து நம்ம வெள்ளி குதிரையை நோக்கி கிட்ட வந்துட்டு இருக்கும். அதுதான் வெள்ளி குதிரை. வெள்ளி குதிரை மேலே அழகர் இருக்கார், உக்காந்துருக்காரு. அப்படியே போய் அதை தரிசனம் பண்ணோம், கும்பிட்டோம். இந்த வெயில் வந்து ஓவராக இருந்தது இந்த டைமில். வெயில் கொஞ்சம் ஓவராக தான் இருந்தது. ஓகேங்களா? ஓவரான வெயில் தான். அதில் வெயில் ஆரம்பிச்சிருச்சு. பார்க்குறது ஒரு மாதிரி கண்ணெலாம் கூசுற மாதிரி இருந்தது. அப்படியே அங்கே கும்பிட்டோம் சாமியை. சாமியை கும்பிட்டுட்டு பாருங்கள், வெள்ளி குதிரை சரிங்களா, அதுக்கு மேலே அழகர் உட்காந்துருக்காரு. இது நல்லா பூஜைகள்லாம் க கப்பும் தீபாரத்தனை பூஜைகள் நடந்தது. இது நடந்து நாங்கள் உள்ளே போய் சாமி பார்த்த ஒரு பத்து நிமிஷத்துல சாமி எடுத்துகிட்டு கிளம்பிட்டாங்க. இந்த சாமி எடுத்துன்னு கிளம்பிட்டாங்க. நல்லா அலங்காரம்லாம் இதெல்லாம் வந்து சூப்பராக அருமையான முறையில் ஜோடிச்சிருந்தாங்க. தெரியுதுங்களா? வெள்ளி குதிரை மேலே அமர்ந்திருக்கார் அழகர். ஓகேங்களா? பாருங்கள், எதிர் கிளம்புறாங்க. தெரியுதுங்களா? வெள்ளி குதிரை மேலே அழகர். இந்த சாமி வந்து பூஜைலாம் முடிச்சிட்டாங்க. இப்போ உயிரை எடுத்துகிட்டு கிளம்புறாங்க. இது எந்த ஊர் போகுதுல, கோவிலுக்கு போகுதுங்களா இல்லை வேறு ஊருக்கு போகுதான்னு தெரியல. இது எடுத்துகிட்டு கிளம்புறாங்க. இது கிளம்புறப்ப பார்த்தீங்கன்னா உள்ளெல்லாம் ஃப்ரீ ஆகிடுது நமக்கு. உள்ள அதுக்கப்புறம் ஃப்ரீ ஆகிடுது. காலையில் கிளம்புனதுக்கப்புறம் உள்ளெல்லாம் வந்து எந்த ஒரு இதுவும் இல்லை. எல்லாருமே உள்ளே போகிறதெல்லாம் விட்டாங்க. உள்ளே வந்து பார்த்தா தண்ணி பாட்டிலாம் நிறைய பேர் இலவசமாக கொடுத்துட்டு இருந்தாங்க. தெரியுதுங்களா? முடிஞ்சிச்சிங்க. ஓகே காய்ஸ், வீடியோ பிடிச்சா லைக் ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு நல்ல வீடியோ சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.